லோகஹானௌ சிந்தா ந காரியா விவேதாத்ம லோக வேதத்வாத் ஆத்மலோக வேதத்வாத். என்ன அர்த்தம் அப்படின்னா, உலக சம்பந்தமான லோக ஹானௌ, லோக சம்பந்தமான கஷ்ட நட்டங்கள் எப்போதும் இருக்குது. ஹானௌ ஏற்பட ஏற்படுற போது உலகத்தில் சிந்தான காரியா, கவலைப்படக்கூடாது. சமயத்தில் வெள்ளங்கள்லாம் இருந்தது, எத்தனையோ பேர் அடி விட்டா என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, கவலைப்படுறோம். கவலைப்பட்டதுனால காரியம் நமக்கு முடிஞ்சிருமா? அதில் போட்டு மண்டை போட்டு கொடுத்துன்னு கொண்டான். எஸ், என்ன பண்ணணுமோ அதுக்கான ரெமிடியை பார்த்துன்னு போயிட்டே இருக்கணும் தான். அதுக்காக வருத்தப்படுறதோ கஷ்டப்படுறதோ அழறதோ அதெல்லாம் கூடாது. சிந்தான காரியா, கவலைப்படாத. லோகத்தில் ஏதாவது கட்டங்கள் இருந்ததுன்னா. நிவேதித ஆத்மலோக வேதத்வாத்து, தன்னையும் லோகத்தையும் வேதத்தையும் பகவானுக்கு அப்படியே அர்ப்பணம் பண்ணிடு அப்படின்றார். நம்மளை முடிஞ்சு எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற கட்டம் வந்துடுச்சுன்னா அப்படியே அர்ப்பணம் பண்ணிக்கோ, பகவானே நீ நீ பார்த்துக்கோ, அவ்வளோதான், வேறு வழி கிடையாது. நீ ஆத்மலோக வேத சீலத்வாத்து அப்படின்னு ஒரு பாடவேதம் உண்டு, அது போட்டோம். கீதையில் சொல்கிறது, எவன் மகிழ்வதில்லையோ, எதை பார்த்தும் வெறுக்கிறது இல்லையோ, துயரப்படுறது இல்லையோ, எவன் நல்லவையும் தீய தீயமான கர்மங்களை எல்லாம் விட்டவனோ அந்த பக்திமான் எனக்கு பிரியமானவன் முன்னாடி சொன்னார் இல்லையா. பகைவனிடத்தில் நண்பனிடத்திலும் அவ்வாறே மானத்திலும் அவமானத்திலும் சமமானவனும் குளிரிலும் வெப்பத்திலும் சுகத்திலும் துக்கத்திலும் சமமானவனும் பற்றற்றவனும் எவனோ அவன் எனக்கு பிரியமானவன். அதனால் பகவான்கிட்ட பிரியமானவன் அப்படிலாம் இருக்கணும். அன்றே என்று அனாவியுர் அனாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே குண்டிலையோ. திருவாசகம். இன்றோர் இடையூர் எனக்குளதோ எண்டோன் முக்கணம்மானே முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ அதற்கு நாயகமே அப்படின்னா திருவாசகம்.